வணக்கம் மக்களே. நம்ம திருப்பூரில் வந்து Jeevan Mithran அறக்கட்டளை வந்து செயல்பட்டு கொண்டு இருக்குது. சாலை ஓரத்தில் இருக்க வயசானவங்க, முடியாதவங்களுக்கு, ஊனமுற்றோர் எல்லாத்துக்குமே நம்ம சாப்பாடு சேவைகள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து சிவசக்தி என்ற நபர் தம்பி வந்து நம்மகிட்ட சாப்பாடு நீங்கள் கொடுக்குறீங்க, நானும் என்னால் முடிஞ்சது உங்களுக்கு உதவி பண்ணுறேன் தண்ணி பாட்டில் வாங்கி கொடுத்துருக்காரு. இதை வந்து பொதுமக்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுப்போம். இதே மாதிரி பொதுமக்களாகிய நீங்களும் முடிந்த அளவு சப்போர்ட் பண்ணுங்கள், நல்லபடியாக உதவி பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ஆரம்பத்தில் பழகுவதைப் போல யாருமே கடைசி வரை பழகுவதில்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். வலிகள் குறையும், வாழ்க்கை புரியும். எல்லோரையும் நம்பிவிடாதீர்கள். ஒருவரின் செயல்கள் அவர்களின் வார்த்தைகளோடு பொருந்தினால் மட்டும் முழுமையாக நம்புங்கள். வார்த்தையில் இனிமை காட்டி இனிக்க இனிக்க பேசிவிட்டு வாழ்க்கையில் வஞ்சம் செய்வார்கள் சில மனிதர்கள். தாங்கள் நினைத்த காரியத்தை சாதித்துக் கொள்வதற்காக மட்டுமே நம்மிடம் அன்பு காட்டுவது போல் நடிப்பார்கள் சில மனிதர்கள். துரோகம் செய்துவிட்டு துளி கூட வருத்தம் இல்லாமல் வலம் வருவார்கள் சில மனிதர்கள். எப்போதும் எல்லோரிடமும் நல்லவர்கள் போலவே காட்சி தருவார்கள் நன்றாக நடிக்கத் தெரிந்த சில மனிதர்கள். நம்மிடம் அன்பாய் இருப்பதாக காட்டிக்கொண்டு நம்மை அழவும் வைத்து சிரிப்பார்கள் சில மனிதர்கள். உறவு என்று சொல்லிக்கொண்டு நம் உள்ளத்தை உடைத்து பார்ப்பார்கள் சில மனிதர்கள். இருப்பவனிடம் தன் தேவைகளுக்காக பொய்யான அன்பு காட்டி பாராட்டுவார்கள் சில மனிதர்கள். இல்லாதவனை கேலி செய்து சிரிக்கவும் செய்வார்கள் சில மனிதர்கள். அவர்களுக்கு நம்மிடம் தேவை இருக்கும்போது மட்டும் தேனாக பேசுவார்கள் சில மனிதர்கள். அவர்களுக்கு நம்மிடம் தேவை முடிந்துவிட்டால் வார்த்தைகளில் தீயை வைத்து பேசுவார்கள் சில மனிதர்கள். தேவை இருந்தால் மட்டுமே நம்மை தேடி வந்து பேசுவார்கள் சில மனிதர்கள். நாம் தேடிச் சென்றால் விலகி விடுவார்கள். நாம் விலகிச் சென்றால் நம்மையே தேடி தேடி வருவார்கள் சில விசித்திரமான மனிதர்கள். நேரம் பார்த்து நம்மிடம் பல முகங்களை காட்டுவார்கள் சில மனிதர்கள். தன் சுயநலத்திற்காக மட்டுமே நம்மை சுற்றி சுற்றி வருவார்கள் சில மனிதர்கள். காதல் செய்வதாக சொல்லி நம்ப வைத்து காம மொழி பேசுவார்கள் சில மனிதர்கள். ஆசை வார்த்தைகள் காட்டி அடிபணிய வைப்பார்கள் சில மனிதர்கள். நல்லவர் போல வார்த்தைகள் பேசிவிட்டு நரியைப் போல தந்திரமான வேலைகளை பார்ப்பார்கள் சில மனிதர்கள். நம்மை காயப்படுத்தி அழ வைத்து ரசித்துவிட்டு பின்பு ஆறுதல் சொல்வது போல் நடிப்பார்கள் சில மனிதர்கள். நம்மிடம் புன்னகையோடு பேசி பழகிவிட்டு புறம் பேசுவார்கள் சில மனிதர்கள். தெரிந்தே தவறு செய்துவிட்டு நம்மிடம் மன்னிப்பு கேட்பார்கள் சில மனிதர்கள். எளிதில் நம்மை எதையும் நம்ப வைப்பார்கள் சில ஏமாற்றுக்கார மனிதர்கள். பழி தீர்ப்பதற்காகவே நம்மிடம்